கேஸை சிவில் கேஸா மாத்துறாங்க. கேட்டா இது வந்து சிவில்ன்றாங்க.
crime சிவிலா மாத்துறாங்க.
அதாவது கிரைமை வந்து சிவிலா மாத்துறாங்க. காவல்துறை உதவியோட தான் இந்த வேலை செய்யறாங்க. நான் உடனே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க. சிஎம் செல்லுல இருந்து கமிஷனர்ல இருந்து எல்லாருக்கும் கொடுத்தேங்க. எந்த ஒரு இதுவும் பலனும் இல்லைங்க. திருப்பி புதன்கிழமை போய் கமிஷனர்கிட்ட போயிட்டு பெட்டிஷன் கொடுத்து அவங்க வந்து அந்த பார்ட்டி மேல எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுத்து உள்ள வந்துட்டு அதுக்கும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைங்க. திருப்பி வியாழக்கிழமை பார்த்தா கடை வந்து அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாருங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு கடையை திறந்தாங்க. கேட்டதுக்கு என்ன உள்ள போனதுக்கு என்ன உள்ள அடிச்சு வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. அது இல்லாம சொல்றாங்க, பொதுமக்கள் முன்னிலையில சொல்றாரு அந்த பட்டாசு சிவான்றவர், என் பேர்ல 16 கேஸ் ஆல்ரெடி இருக்கு. மீடியாவோ இல்ல பொதுமக்களோ யார் வந்தாலும் உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிறாரு. நானும் யார் யார்கிட்டயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க. எந்த ஒரு பலனும் இல்லைங்க. என்னுடைய உயிரை அவன் வெட்டுறதுக்கு முன்னாடி நானே தற்கொலை பண்ணிக்கலான்ற முடிவுக்கு வந்த காரணம், அதாவது ரோட்ல கை தனியா கால் தனியா வெட்டி போறதை விட நாமளா உயிரை மாற்றிக்கலாம் தான் வந்தேன். இதனால என் வாழ்வாதாரம் பாதிக்கிறது இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். 4 நாளா நான் சாப்பிட கூட இருக்கேன், கொஞ்சம் தண்ணி கூட குடிக்காம வந்திருக்கீங்க. நானும் யார் யாரோ கூப்பிட்டேங்க, எல்லாரையும் அவர் பிளாக் பண்றாருங்க. நேற்று கூட ஒருத்தர் எந்த சேனல் தெரியலங்க பேட்டி எடுத்தாருங்க. பேட்டி எடுத்துட்டு அவர் இதை கூட போடலைங்க. கேட்டா அவங்க வந்து எல்லாரையும் முடக்கி வச்சிருக்காங்க, உங்க கேஸ் எந்த வேலை போனாலும் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு பேசுறாருங்க. எனக்கு அன்னோன் கால்ல இருந்து பிரைவேட் கால்ல இருந்து போன் வருதுங்க. இன்னும் 3 நாள்ல நீ சாக போற, நீ எங்க இருந்தாலும் உன் கை கால் எடுத்துருவேன்னு சொல்லி பகிரங்கமா சொல்றாரு. பிரைவேட் கால் இன்டர்நெட் கால்ல இருந்து கால் பண்றாங்க. எந்த ஊர்ல இருந்து பண்றாங்க என்னன்னு தெரியலங்க. அவருக்கு படை பலம் இருக்கோ இல்லையோ நிறைய ஆட்கள் வச்சிருக்காருங்க. எங்க போனாலும் எனக்கு சேஃப்டி இல்லை. நான் 2 நாளா எப்படி வரேன்னு எனக்கே தெரியல. தலையில எல்லாம் துண்டை போட்டு நான் மாதிரி முகமூடி போட்டுட்டு வர வேண்டிய நிலைமை இருக்குங்க. எனக்கு இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, எனக்கு என் உயிர் கண்டிப்பா சேஃப்டி கிடையாதுங்க. நீங்க எல்லாம் பாருங்க, அநேகமா 2 நாள்ல அவர் என்ன போட்டுருவாருங்க. அதுக்கு உறுதி நான் சொல்றேங்க. கண்டிப்பா என்ன போட்டுருவாரு, அதுல மாற்றமே இல்லை. எந்த நடவடிக்கை காவல்துறை எடுக்கிற மாதிரி தெரியல. அது ஆண்டவன் தான் காப்பாற்றணும்னு நீங்க எல்லாம் மக்களுக்கு சொல்லுங்க. நான் Instagramல போட்டிருக்கேன், அதுக்கும் ரெஸ்பான்சிபிள் இல்லைங்க. தயவு செய்து உங்க மீடியா எல்லாத்தையும் உண்மையை மட்டும் சொல்லுங்க, பொய்ய வேணா சொல்ல வேண்டாம். தயவு செய்து சொல்லுங்க.
மிரட்டல் கால்லாம் வரல, போலீஸ்ல என்ன?
போலீஸ்ல சொல்றதுக்கு அதெல்லாம் வரல, அவங்களுக்கு சாதகமா தான் பேசுறாங்க. போலீஸ்ல சொல்றதுக்கு சார் இந்த மாதிரி மிரட்டல் கால் வருது, நான் நேற்று கூட சொன்னேன். அதுக்கு சொல்றாங்க நீ எல்லாம் சும்மா சொல்றேன். நான் சும்மா சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு இல்லைங்க. அது இல்லாம அவர் சொல்றாரு, ஏகப்பட்ட இடத்துல பட்ஜெட்ல சொல்லியிருக்காரு, எங்க இருந்தாலும் அவருக்கு என்னாலதான் சாவு அடிச்சு சொல்றாருங்க. என்னால நான் வியாபாரி சங்கத்திலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவங்களும் ஆக்ஷன் எடுக்கலைங்க.
வியாபாரிகள் சங்கத்துல சொன்னீங்களா?
நான் எல்லாருக்கும் சிஎம் பண்ணி மீடியால வந்து Instagramல 1 லட்சம் பேருக்கு நான் ரிலே பண்ணிருக்கேங்க. 1 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. Facebookல போட்டிருக்காங்க, angusam பத்திரிகையில போட்டிருக்காங்க. எது போட்டிருந்தாலும் அவர் சொல்றாரு எங்க இருந்தாலும் நடக்கவே நடக்காது அடிச்சு சொல்றாரு. பட்டாசு சிவா வந்து வெரி டேஞ்சரஸ் பர்சனுங்க.
கடை சாமான் திருட்டு போயிருக்கு சார்.
அவர் வந்து திமுக கட்சியில இருக்கேன்னு சொல்றாரு. அவர் எந்த கட்சியில இருக்காரு? ஆளுக்கு ஒருத்தர் தான் சொல்றாரு. ஒருத்தர்கிட்ட திமுகன்றாரு, ஒருத்தர்கிட்ட அதிமுகன்றாரு. அவர் கட்சி எல்லாம் தெரியும். ஆனா ரவுடி, பிரபல பெரிய ரவுடிங்க.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க.
கடை இருந்துச்சு. அதுக்கு மேற்பட்டு அந்த டயத்துக்குள்ளே விடிய காலையிலுக்குள்ளே எல்லாத்தையும் திருட்டு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபா சரக்கு எங்களுக்கு திருட்டு போயிருக்கு. இப்போ இது crime கேஸு தான். நாங்கள் சொல்லி ஸ்டேஷனில் ஒரு வாரமாக அலைகிறாரு. அதுக்கான அந்த காப்பி கூட அவங்க கொடுக்கல. ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. வீட்லையே சாகுறேன் சாகுறேன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு நாளும் புலம்புறாரு. ஒவ்வொரு புலமாட்டம் அவருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. என்னையவே பஜாரில் வச்சு நாங்கள் அந்த Instagram போட்டிருக்கே போட்டு பாருங்க. அவர் சொன்னார், கழுத்தறுத்து உங்களை போடாமல் விட மாட்டேன்னு சொன்னாங்க மெயின் ரோட்லேயே. நாங்கள் அதையும் மீறி எங்கள் சாமானுக்காக எங்கள் கடைக்காக போராடி பார்த்துட்டோம். எங்கெங்கேயும் நாங்களும் எல்லா பக்கமும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கல. கடைசியாக இங்கே கிடைக்கும்னு வந்திருக்கோம். இது எப்படி கிடைக்குமோ இல்லை என் வீட்டுக்காரர் உயிர் போகுமான்னு எனக்கு தெரியாது. நானும் ரெண்டு குழந்தைங்க வச்சு தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். நான் எங்களை சாகடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணாலும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எங்களுக்கு உண்மை கிடைக்குமான்னு எங்களுக்கு தெரியாது சார்.
மேடம், பெட்ரோல் யார் ஊற்றிக்க சொன்னது?
கமிஷனர் ஆஃபீஸில் என் வீட்டுக்காரர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு சார். உடனே எஃப்ஐஆர் போட சொன்னாங்க. அதையும் அவங்க ஆக்ஷன் எடுக்கலை. அதுக்கும் ஆக்ஷன் எடுக்கலை. டவுன் ஹால் ஸ்டேஷன் சொன்னாங்க. எங்கள் தெருக்கடை ஃபுல்லாக அங்கே தான் வந்து எடுத்தாங்க.
மேடம்.
காலையில் நாங்கள் கம்ப்ளைண்ட் எங்கள் ஸ்டாஃப் வந்து கடையில் இந்த மாதிரி திருட்டு போயிருக்கு, பூட்டு உடஞ்சிருக்கு, சாமான்கள் எதுவுமே இல்லைன்னு சொன்னோன்னா வெளியில் நாங்கள் ஸ்டால் போட்டிருந்தோம். அந்த சாமான் கூட கிடையாது. அவர் ஃபோன் பண்ண இமீடியட்டாக எங்கள் வீட்டுக்காரர் 5 o'clockலாம் அங்கே கடைக்கு போனார். போயிட்டு அவர் அங்கேருந்து இதில் 100 அடித்து எல்லாத்தையும் வர சொன்னோம். அப்போ அவர் வந்து ஏறினவர் ஒத்துக்கிட்டார், நான் சாமான் நான் தான் எடுத்தேன். திரும்ப ரெண்டாவதாக அவரோட வக்கீலை வச்சு நான் எந்த சாமான்லையும் கை வைக்கல, பூட்டில் கை வைக்கலங்கிறாங்க. எங்கள் சாமானும் போய் கடையும் போய் அவங்களுக்கு கடை நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் வாடகை தான் இருக்கோம். கடை ஆக்ஷன் எடுத்துருக்கணும் இம்மிடியட். அவங்க ப்ரொசீஜர் எப்படியோ அதுபடி போயிருந்தா.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.